அன்னை மரியாவின் அன்பு பிள்ளைகளே, மாதா தொலைக்காட்சி அன்பு உள்ளங்களே, அன்றாட உணவு நிகழ்வு வழியாக உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு நோன்பு இருக்கும் ஒருவருடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும், அதனுடைய முறைமைகள் என்ன என்பதனை தெளிவுபடுத்தி நமக்கு சொல்லித் தருகின்றார். ஆண்டவர் இயேசுவினுடைய சீடர்களும் ஆண்டவர் இயேசுவும் நோன்பு இருக்காமல் அவர்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் அவர்கள் எப்பொழுதும் விருந்துகளை கலந்து கொண்டும் இருப்பதை கண்டவர்கள் ஒரு குறைவை கண்டுபிடிக்கின்றார்கள். ஏன் ஆண்டவருடைய சீடர்கள் நோன்பு இருப்பதில்லை, ஆண்டவரும் நோன்பு இருப்பதில்லை என்று கேள்வியை கேட்கின்றார்கள். அதற்கு ஆண்டவர் தெளிவான ஒரு பதிலை அவர்களுக்கு சொல்லித் தருகின்றார். நாம் இங்கு கவனிக்க வேண்டியது, திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் என்பவர்கள் அவரிடமிருந்து நல்லவற்றை கற்றுக்கொண்டவர்களாகவும் நல்ல மனம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் பரிசேயர்களோடு சேர்ந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவையும் அவரோடு இருந்த சீடர்களையும் அவர் விமர்சனம் செய்கின்றார்கள் என்பது நமக்கு ஒரு ஆச்சரியத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஒருவேளை அவர்கள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கு கூட இந்த கேள்வியை கேட்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு ஒரு தெளிவான பதிலை தருகின்றார் என்று பார்க்கின்றோம். யூதர்களுடைய முறைப்படி வருடத்திற்கு ஒரு நாள் அவர்கள் நோன்பு இருந்தால் போதும் என்பது அவர்களுடைய மரபாக இருந்தது, அவர்களுடைய சட்டமாக இருந்தது, மறைநூல் சொல்லிக் கொடுத்த பாடமாக இருந்தது. லேவியர் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்பது முதல் முப்பத்தி நான்கு வசனங்களிலே வாசிக்கின்றோம். பாவ பரிகார நாள் அல்லது பாவ கழுவாய் நாள் என்று அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல லேவியர் புத்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலும் வாசிக்கின்றோம். அவர்கள் வருடத்தில் ஒரு நாள் அவர்கள் உண்ணா நோன்பு இருக்க வேண்டும், முழுமையாக தங்களுடைய பாவங்களுக்காக அவர்கள் மன வருத்தப்பட வேண்டும் என்று இருந்ததாக நாம் வாசிக்கின்றோம். அதனை அவர்கள் யோம் கிப்பூர் என்று அழைத்தார்கள். அதே வேளையிலே கிமு ஐநூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இடிக்கப்பட்ட பொழுது அவர்கள் மனம் வருந்தி அதற்காக அந்த நாளிலே அவர்கள் உண்ணா நோன்பு இருந்தார்கள். அதற்கு பிறகும் ஆண்டவர் இயேசு இறந்த பிற்பாடும் இறந்து உயிர் தெழுத்த பிற்பாடு நாம் பார்க்கின்றோம், மீண்டுமாக அந்த தேவாலயம் இடிக்கப்படுகிறது கிபி எழுபதாம் ஆண்டு. அப்பொழுதும் அவர்கள் அந்த நாளை நினைவு கூறுவதற்காக உண்ணா நோன்பு இருந்தார்கள். அந்த நோன்பானது திஷா பாவ் என்று அழைக்கப்பட்டது. இந்த இரண்டு நாட்களும் யூதர்கள் நடைமுறையில் இருந்த ஒன்றாக இருந்தது. ஆனால் நாம் பார்க்கின்றோம், லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பரிசேயரும் வரித்தண்டுபவரும் உவமை நமக்கு சொல்லித்தரப்படுகின்றது. அந்த உவமையிலே அந்த பரிசேயர் வாரத்தில் தான் இரண்டு நாட்கள் நோன்பு இருப்பதாக பெருமையாக சொல்லிக் கொள்கின்றார்.
வருடத்திற்கு ஒரு முறை இருந்தாலே போதும் என்று சொல்லப்பட்டு சொல்கிறது அவர்களுடைய மரபும் மறைநூலும். ஆனால் அதற்கு மாறாக தன்னுடைய பெருமையை சொல்லிக் கொடுவதற்காக வாரத்தில் இருமுறை இருக்கின்றேன் என்றும் அந்த ஆயக்காரர் தன்னை விட பாவி என்றும் சொல்வதாக நாம் பார்க்கின்றோம். இதுதான் பரிசேயர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. இதே போல் ஒரு எண்ணத்தை தான் திருமுழுக்கு யோவானுடைய சீடர்களும் வந்து ஆண்டவர் இயேசுவிடம் ஏன் நோன்பு இருப்பதில்லை, நாங்களெல்லாம் நோன்பு இருக்கின்றோமே என்று கேட்கின்றார்கள். காரணம் இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், திருமுழுக்கு யோவானுடைய வாழ்வு முழுவதுமே ஒரு மறைந்த வாழ்வாக, ஒரு அசிட்டிக் லைஃப் என்று சொல்கின்றோம். அதாவது ஒரு துறவு வாழ்வை போல அவர் வாழ்ந்தார் என்று பார்க்கின்றோம். ஆகவே நோன்பு இருப்பதும் அவர் கிடைக்கின்ற காட்டுத்தேனையும் வெட்டுக்கிளிகளையும் உண்டார் வாழ் உண்டு வாழ்ந்தார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஆண்டவர் இயேசு உண்ணா நோன்பு இருக்கின்ற பொழுது நீ எதையும் மறைக்காதே என்று சொல்கின்றார். மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினாறு முதல் பதினெட்டு வரை வசனங்களில் வாசிக்கின்றோம். நீ உனக்கு நோன்பு இருக்கின்ற பொழுது நீ நோன்பு இருக்கின்ற பொழுது உன் தலைக்கு எண்ணெய் தடவு என்று சொல்கின்றார். முகத்தை விகாரமாக வைத்துக் கொள்ளாதே என்று சொல்கின்றார். ஆனால் இந்த சீடர்கள், திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் தவறாக புரிந்து கொள்கின்றார்கள் என்று பார்க்கின்றோம். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு மணவாளனாகிய நான், மணமகனாகிய நான், என்னோடு இருக்கின்ற என்னுடைய தோழர்களாகிய சீடர்களும் மற்றவர்களும் உண்ணா நோன்பு இருக்க தேவையில்லை, தன் தான் ஒரு மணமகனாக இருக்கின்ற காரணத்தால் அவர்கள் விருந்தோம்பலில் ஈடுபடலாம் என்று சொல்கின்றார். நான் காலம் வரும், நேரம் வரும், அப்பொழுது அவர்கள் அதனை கடைபிடித்தால் போதும் என்று சொல்கின்றார் என்று பார்க்கின்றோம். ஆகவேதான் அவர்களுக்கு ஒரு சிறந்த உதாரணத்தையும் தருகின்றார். மதுப்பை அதே போல புதிய துணி என்றதை சொல்லி தருகின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, புதிய மதுவை புதிய தோற்பையில் தான் ஊற்றி வைக்க வேண்டும், இல்லை என்றால் அது கிழிந்து போகும். அதே போலதான் புதிய துணியை யாரும் பழைய துணியோடு ஒட்டு போடுவதில்லை என்று சொல்கின்றார். ஆகவே நாம் சரியான புரிதலோடு சரியான மனநிலையோடு இருந்தோம் என்றால், ஆண்டவருடைய அந்த விளக்கங்களை புரிந்து கொள்கிறோம் என்றால், சரியான தெளிவோடு நாம் ஆண்டவருடைய கண்ணோட்டத்தை புரிந்து கொண்டால் நாம் நம்மை காத்து கொண்டவர்களாக இருப்போம். நம்முடைய வாழ்வும் உறவும் சிதறாமலும், எப்படி அந்த தோல்பையும் அதே போல் புதிய புதிய துணியும் கிழியாமல் இருக்குமோ அதே போல் நமது வாழ்வை காத்துக்கொள்வோம். அதற்கான வரத்தையும் வழியையும் இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு வழங்குவதாக இறைவன் இயேசு என்றென்றும் வாழ்த்தப் பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.